ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான Cooking mini vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான்வெஜ் தான் சமைக்க போகிறேன். அந்த ரெசிபியை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நேற்று எடுத்த வீடியோ. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக தோசையும் சட்னியும் வச்சு சாப்பிட்டாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வீடும் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. அதை எல்லாமே முடிச்சுட்டு லஞ்ச் பண்ண வந்தாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மட்டன் தான் வந்து வாங்கிட்டு வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே வந்து மசாலாலாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து குழம்பு வச்சிடலாம். சாதத்துக்கும் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். சாதத்தை வடிச்சிட்டு அப்புறம் மட்டனுக்கு தேவையான மசாலா வந்து வறுத்து அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மட்டன் குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு மசாலா வறுத்து அரைச்சி குழம்பு பண்ண போகிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இது மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். இதை வந்து லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதும் இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு வெங்காயம், தக்காளி இதெல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கேன். மட்டன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே கட் பண்ணி மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே அவங்களும் மட்டன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மட்டனை வந்து கழுவி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க மசாலா கூட தேங்காயெல்லாம் வறுத்து வச்சுருந்தேன்ல, அது கூட வந்து கொஞ்சமாக மட்டன் மசாலாவும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மசாலாவும் ரெடியாக இருக்குது. தாளித்து விட்டுடலாம். குக்கரில் தான் வந்து குழம்பு பண்ண போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே போட்டுக்கிறேன். இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கலர் மாறணும், அந்த அளவுக்கு வந்து வெங்காயத்தை வதக்கணும். வெங்காயம் தக்காளி எந்த அளவு வதக்குறோமோ அந்த அளவு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இதோடு சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் குலைவாக வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா மற்ற மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கடைசியாக உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். ஒவ்வொரு கறியை பொறுத்து இருக்குது. ஒரு சைடு மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு, ஒரு சைடு வந்து முட்டை வேக வைக்க போட்டிருக்கேன். இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ளே கார்டன் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. ஏன்னா ஊர்லேருந்து வரும்போது கார்டன் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. இப்போ வந்து கார்டன் க்ளீன் பண்ணியிருக்கோம். அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். குழம்பும் வந்து சூப்பராக நல்லா எண்ணெய் மதக்க மதக்க ரெடியாக இருக்குது. கறியெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. அவ்வளோ வாசனையாக இருக்குது. மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. சுட சுட மட்டன் குழம்பு, அப்புறம் முட்டை வேக வச்சது, சாதம் எல்லாம் ரெடியாக இருக்குது. சூப்பராக வந்து சாப்பிட வேண்டியதாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.